தான் பழுதடைந்த சிறிய வீட்டில் வசித்தாலும் ஒவ்வொரு நாளும் நாடகத்தில் பல்வேறு கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கும் பொழுது தன் வறுமை தெரிவதில்லை எனவும், தனக்கு பணம் பொருள் இல்லை என்றாலும் தான் நடிப்பதே தனக்கு பெரும் பெருமை எனவும் கூறுகிறார். மேலும் அரக்கன், நாரதர், விஸ்வாமித்திரர், சிவன், தேவேந்திரன், மகாவிஷ்ணு, பிரம்மா உள்ளிட்ட பல்வேறு வேடங்களிலும் பெண் வேடங்களிலும் ஔவையார் வேடத்திலும் நடித்துள்ளதாகவும் தொடர்ந்து நடித்து வருவதாகவும் கூறுகிறார். சில இடங்களில் பெரும் மீசை வைத்து ஆக்ரோஷத்துடன் நடிப்பதாகவும், சில நேரங்களில் மீசை இல்லாமல் அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றவாறு நடிப்பதாகவும், மணிக்கணக்கில் தனக்கு தானே சிகை அலங்காரம் மேக்கப் செய்து கொள்வதாகவும், சிகை அலங்காரம் செய்யும் பொழுது அக்கம் பக்கத்தில் என்ன நடந்தாலும் தனக்கு தெரியாது எனவும், தான் நடிக்கும் பொழுது கதாபாத்திரத்திற்கு ஏற்றாற்போல் அதே கதாபாத்திரத்தில் தன்னை அர்ப்பணிப்பதாகவும் கூறுகிறார். இதுவரையில் சென்னை, கடலூர், திண்டுக்கல், திருநெல்வேலி, வேதாரண்யம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் நாடகங்களில் சென்று நடித்து வந்துள்ளதாகவும், தமிழக அரசு சார்பில் கலை முதுமணி விருது வழங்கப்பட்டுள்ளதாகவும், தனியார் அமைப்புகளும் தனக்கு விருது வழங்கியுள்ளதாகவும், தனக்கு விருது கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஏழ்மை நிலையிலும் தான் நாடகத்தில் நடித்தால் மட்டுமே தனக்கு உறக்கம் வரும் எனவும் துடிப்புடன் கூறுகிறார் பூந்தாழை தனபால். தான் நடிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு தன்னை தனித்துவமாக பார்க்க வேண்டும் என்பதும் கதாபாத்திரத்தில் ஒன்றி விடுவதாகவும் கூறுகிறார். தன் உயிர் உள்ளவரை உயிர் மூச்சு
என் பெயர் தனபால். இந்த பூந்தாழைங்கிற கிராமத்தில் நான் அங்கே வசிச்சு வரேன். எனக்கு பழங்கால வீடு, ஓட்டு வீடு ஒன்று இருக்குது. அதில் தான் நான் இன்ன வரைக்கும் வச்சுட்டு வரேன். எனக்கு வயசு 80 ஆகுது. நான் காவல்துறையில் பணியாற்றினேன். பணியாற்ற காலத்திலிருந்து இந்த நடிக்கணுங்கிற ஆர்வத்தில், கலை ஆர்வத்தில் ஒரு சின்ன சின்ன வேஷங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். பிறகு இப்பொழுது ரிட்டையர்ட் ஆகிட்டேன். ரிட்டையர் ஆன பிறகும் பல வேஷங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் வயசு 80 ஆனாலும் கூட கலை ஆர்வத்தால் நான் எல்லா வேஷங்களும் கட்டி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். உதாரணமாக சிவன் வேஷம் போடுவேன், நாரதர் போடுவேன், இதுமாரி பல வேஷங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னை விரும்பி கூப்பிடுறாங்க, நான் போய் நடிக்கிறேன். என்னால் நடிக்காமலும் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த கலை ஆர்வம் எனக்கு ஆரம்ப காலத்துல இருந்த காரணத்தினால நான் இன்ன வரைக்கும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஓய்வு இல்லாமல் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து எல்லா வேஷத்தையும் நடிப்பேன். உதாரணமாக சிவன் வேஷம் போடுவேன், நாரதர் போடுவேன், அரக்கம் போடுவேன், யமன் போடுவேன், மற்றபடி விஸ்வாமித்திரர் போடுவேன், காலகண்டர் போடுவேன். இதுக்கு பிறகு ஒரு ஒரு நாடகத்துலேயும் ஒவ்வொரு வேஷம். ஒரு வள்ளி திருமணம் போனால் அதில் வந்து நம்பிராஜன் போடுவேன். அதை மாதிரி ஒவ்வொரு நாடகத்துலேயும் பல வேஷங்கள், ஒவ்வொரு நாடகத்துலையும் 4 வேஷம் 5 வேஷம் போட்டு நடிப்பேன். ஒரு வேஷம் ஒன்று போட்டேன்னா, இன்றைக்கி சிவனுன்னு ஒன்று போட்டேன்னா அந்த சிவனாகவே நான் மாறிடுவேன். அதை எந்த இதுவும் இல்லை, எனக்கு வயசும் தெரியாது. எனக்கு வயசு 80 ஆனாலும் கூட அந்த வயசை பற்றியே நான் பார்க்கறது இல்லை. எனக்கு வயசு என்னன்னு எனக்கு தெரியாது. நான் அந்த சிவன்னா சிவனாக மாறிடுவேன், அரக்கன்னா அரக்கனாக மாறிடுவேன்.
விஸ்வாமித்திரனா 1 மணி நேரம் விஸ்வாமித்திரன் நெருப்பு மாதிரி பண்ணுவேன். இப்படி இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்னுடைய இதில் கலை ஆர்வத்தில். வேற வெளி மாவட்டங்கள்லாம் நிறைய போவேன். சென்னை வரைக்கும் போயிருக்கிறேன். இப்போ திண்டுக்கல் இந்த மற்ற இடங்களில் போயிருக்கேன். இப்போ சாதாரண முன்ன 2-3 ஒரு வாரத்துக்கு முன்ன சிதம்பரத்தும் பக்கத்தில் போயிருக்கேன். இப்போ கூட நாளைக்கு கூட வந்து தஞ்சாவூர் போகிறேன். இதுமாரி பல மாவட்டங்கள்லையும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் தெற்கு எடுத்துக்கிட்டாலும் ஆயக்காரம்பலத்துக்கு போகிறேன். இந்த இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் ஆயக்காரம்பலம் போகிறேன். இது மாதிரி என்னுடைய நடிப்பை பாராட்டி தமிழ்நாடு அரசில் கலை முதுமணிங்கிற பட்டத்தை கொடுத்து ஒரு 20,000 ரூபா எனக்கு நன்கொடையாகவும் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வெளியில் நடிக்கும்போது வெளியில் உள்ளவங்கெல்லாம் பிரைவேட்டில் நடிக்கும்போது அவங்களும் வெகுமதி, பட்டங்கள், பாராட்டுகள் இதுமாரி நிறைய எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க அது கொடுக்குறாங்கங்கிறதுக்காக கூட நான் நடிக்கல. என்னுடைய உயிர் உள்ள வரை இந்த கலை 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 தான். கலை ஆர்வமாக நடிச்சிட்டு இருக்கேன். ஒரு பாத்திரத்தை கட்டினா அதிலேயே மாறிடுவேன், நான் அதிலேயே மாறிடுவேன். வேற எந்த இதுவும் வெளியில என்ன ஏதுங்கிறது எனக்கு தெரியாது. அந்த பாத்திரமா மாறி முடிச்சாதான் நான் வெளியில வந்து யாரையும் பார்ப்பேன். அந்த அளவுக்கு இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் உயிர் உள்ள வரை இந்த கலை தான் எனக்கு. கலையிலே தான் உயிர் எனக்கு போகணும். இந்த மேடையில தான் என் உயிர் போகணும். அந்த அளவுக்கு நான் என் வயசை பாராம நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.